திருச்சிற்றம்பலம். நடராஜர் பத்து. மண்ணாதி பூதமொடு விண்ணாதி அண்டம் நீ, மறை நான்கின் அடிமுடியும் நீ, மதியும் நீ ரவியும் நீ, புனலும் நீ அனலும் நீ, மண்டலமிரண்டேழும் நீ, பெண்ணும் நீ ஆணும் நீ, பல்லுயிருக்குயிரும் நீ, பிறவும் நீ ஒருவன் நீயே. பேதாதி பேதம் நீ, பாதாதி கேசம் நீ, பெற்ற தாய் தந்தை நீயே. பொன்னும் நீ பொருளும் நீ, இருளும் நீ ஒளியும் நீ, போதிக்க வந்த குரு நீ, புகழொணா கிரகங்கள் ஒன்பதும் நீ, இந்த புவனங்கள் பெற்றவனும் நீ. என் அரிய ஜீவ கோடிகளில் ஈன்ற வெப்பனே, என் குறைகள் ஆறு குறைப்பேன். ஈசனே சிவகாமி நேசனே, என ஈன்ற தில்லை வாழ் நடராசனே. ஈசனே சிவகாமி நேசனே, என ஈன்ற தில்லை வாழ் நடராசனே. திருச்சிற்றம்பலம்.